நன்றி பிதாவே, நன்றி பிதா. பக்தி என்றால் என்ன மக்களே? போதும் என்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நீ உலகம் முழுவதும் ஆதாயம் படுத்தினாலும் பக்தி ஆதாயம் படுத்திக் கொள்ளுங்க. பக்தி என்றால் என்ன தெரியுங்களா? வேதம் சொல்லுகிறது உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 16 வசனத்திலே, என் நேசர் என்னுடையவர். ஆமென். மணவாட்டி சொல்றா மணவாளனை பார்த்து, அதாவது சபை மணவாளன் பார்த்து சொல்ல வேண்டும். ஏசப்பாவை பார்த்து சொல்லணும், ஏசப்பா நீங்க என்னுடையவர். நாம் எல்லாம் உரிமை பாராட்ட வேண்டும். நீ எடுத்துக்கோங்க அவரை. வேதம் சொல்லுகிறது, ஏசப்பா என்னுடைய ஆத்மா நேசர் என்று நீங்கள் உரிமை பாராட்டுவதா பக்தி. நான் எல்லா இடத்துலயும் இருக்க மாட்டேங்க, எல்லாரும் போல நான் இருக்க வாழ மாட்டேங்க. இதாங்க பக்தி. எல்லாரும் போற போக்குல விட வாழ மாட்டேங்க, எனக்கு கர்த்தர் கொடுத்த வழியில வாழுவேன். அதான் மணவாட்டி. மணவாட்டி மறைந்திருப்பார், வெளிப்பட்டுட்டே இருக்க மாட்டாள். தன்னை பெருமையா காட்ட விட மாட்டாள். அவள் அழகை மற்றவர்கள் பார்க்க கூடாது என்று சொல்லி அவள் மறைந்திருப்பார். அப்படி என்றால் என்னங்க? அழகுன்னா உங்க திறமை, உங்களை தாளந்துகள் எல்லாம் அவர்கள் பார்க்க வேண்டும், இவர்கள் பார்க்க வேண்டும் என்று சபை அநேக திறமைகளை காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனா மணவாட்டி மறைந்திருக்கிறது தான் மணவாட்டி. அதாங்க பக்தி. ஹல்லேலூயா. எனக்கு நிறைய திறமைகள் உண்டு, ஆற்றல் உண்டு, சக்தி உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் ஒன்றும் என்னால் செய்ய முடியாது, அவர் சொல்லாமல் நான் செய்ய முடியாது. அதாங்க பக்தி. கண்மலையின் வெடிப்பிலே, ஹல்லேலூயா, 14ஆம் வசனத்திலே, கண்மலை வெடிப்பிலே சிகரங்களில் மறைவிடங்களில் தங்குகிற ஏன் புறாவை ஆண்டவர் சொல்றார். நீங்க அவரை சொந்தமாக்கிட்டீங்க வச்சுக்கோங்க, அவர் விட்டுருவாருங்களா? ஹல்லேலூயா. நீங்க அன்பு கூர்ந்துட்டீங்கன்னா அவர் ஒரு நாள் விட மாட்டார். ஆமென். நம்முடைய தேவன் வந்து வந்து போகிற தேவன் அல்ல, அவர் தங்குகின்ற தேவன். உன் உள்ளத்திலே தங்க விரும்புகிறார். மகளே, மகனே, உன் உள்ளத்தில் யார் தங்கிக் கொண்டிருக்கிறார்? பணமோ, பதவியோ, உயர்ந்த நிலமோ, வீடு கட்டணும், மாளிகை கட்டணும் நினைத்துக் கொண்டிருக்கிறார். மகளே, எல்லாம் கைவிடுமே வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஜீவனை கொடுத்தேன், நான் உனக்காக எவ்வளவு காரியங்களை செய்து கொண்டு ஏதேன் தோட்டத்திலே உனக்காக சாத்தா உன்னை நிர்வாணப்படுத்தினானே. ஆதாம் ஏன் பிதாக்களை மகிமை இழக்கும்படி அவன் வஸ்திரத்தை எடுத்து போட்டானே, அவர்கள் அத்திலே தேய்த்து கொண்டார்களே, அந்த அறிவெல்லாம் சாத்தான் கொடுத்தானே. அப்படி இருந்தோம் என் பிள்ளைகளுக்காக அங்க ஒரு ஆடு அடிக்கப்பட்டு அவர்கள் தோலுடைய நான் கொடுத்தேனே. ஏதேன் தோட்டத்துல பாருங்க, எவ்வளவு அருமையான தோட்டம் தெரியுங்களா? சாத்தான் உள்ள புகுந்த உடனே அந்த இடத்துல ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. எப்பெல்லாம் உங்க சித்தத்துல நீங்க வாழுறீங்களோ ஒரு சிந்தனைக்குள்ள கொண்டு வாங்க, எனக்காக இயேசு அடிக்கப்பட்டார்.
அத்தியிலேயே அப்படின்னு உங்க சிந்தை. நீங்க ஏசப்போட தான் இருக்கிறீங்க. ஒருவேளை உங்க குடும்பத்துல திருமண காரியங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்லி அநேகர் வரங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனா பேசுறதுல என்னங்க? தேவ சுத்தம், செய்யறதெல்லாம் அத்தியிலை அப்படின்ற என்னங்க? உங்க இஷ்டம். என்னுடைய மகளுக்கு இப்படியாக மாப்பிள்ளை வேண்டும், இவ படிச்சவன் அவனை படிச்சிருக்கணும், இவனுக்கு இவ அழகுள்ளவன் அவனும் அழகுள்ள இருக்கணும், இவனுக்கு இவளுக்கு இந்த திறமை இருக்கு, அவனுக்கு இல்ல மக்களை, அது அத்தியில. ஹல்லேலூயா. நான் இப்படி வீடு கட்டுவேன், நான் பிசினஸ் தொழிலை இப்படி பண்ணுவேன், நான் இங்க வாங்குவேன் அங்க வாங்க தொழில் பண்ணுவேன், இது அத்தியிலை. நீயே தேய்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஆதாம் ஏவாளுக்கு எங்கங்க அந்த புத்தி வந்தது? ஒரு இலையை எடுத்து அத்திலை எடுத்து அதை தேய்த்து கொண்டு தன் அரைக்கச்சை கட்டி கொண்டார்கள். உன் அரைக்கச்சையிலே நீ இலையை கட்டி கொண்டிருந்தால் காய்ந்து உதிர்ந்து கீழே போயிடும், அவமானங்கள் தான் மிச்சம். அப்போ அத்தி இலையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், ஆனா பேசுவது என்ன? தேவ சித்தம். ஹல்லேலூயா, ஆமென். ஆவியானவர் இறங்குகிறார், வரார், போறார். மக்களே, கர்த்தர் உங்களோட பேசுகிற காரியம் என்ன தெரியுங்களா? நீ புறாவானால், ஆமென், என் மகளானால் உன் இருதயத்துல அத்திலேயே தேய்க்காத. உன் இருதயம் எப்படி இருக்கு தெரியுமா? உடைஞ்சிருக்கு, இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற, வேத வாசிக்கல. பாருங்க, யாராவது ஒருத்தர் வேதத்தை வாசிக்கல அப்படின்னு சொன்னா ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகள் சொல்றாங்க, இவங்க கேட்க மாட்டாங்க. என்ன என்ன ட்ரெண்டு? உன் ட்ரெண்ட் எனக்கு பிடிக்கல, இப்பெல்லாம் ட்ரெண்டு. ஹல்லேலூயா. வீட்டிலே சமையலறையிலே ஆகாரம் செய்கிற உணவு, ஒரு மகள், ஒரு பிள்ளை, தாய், தகப்பன், மருமகள் எல்லாரும் செய்து சமைத்து சாப்பிட வேண்டிய ஒரு சமையலறை இப்பொழுது எப்படி இருக்குது உங்க வீட்டுக்குள்ளே? ஆமென். சாத்தான் வந்துட்டானா அப்பப்ப ஆர்டர் பண்றது. இங்க இவன் கொண்டு வருவான், அவன் கொண்டு வருவான். ஏன் மக்கள் அவ்வளவு பலவீனமா நம்ம ஆயிட்டோம்? ஹல்லேலூயா. அது அத்திலை. ஆமென். அப்போ ட்ரெண்ட் மாறுதுங்க. நான் உங்க ரகசியம் சொல்லட்டுங்களா? ட்ரெண்ட் மாறுதுன்னு சொல்லி வேதத்தை மாத்த முடியாது. ஹல்லேலூயா. பேசுற சுவிசேஷத்தை மாத்த முடியாதுங்க. ஆமென். இப்படி பேசினா நாங்க கேட்போங்க. நீங்க எப்படியுமே கேட்கவே வேண்டாம் இயேசுவின் நாமத்துல. ஏன் கேட்கணும்? ட்ரெண்ட் மாறுது மாறுது மாதிரி சொல்லிக்கொண்டு வஸ்திரங்கள் ட்ரெண்ட் மாறுது, அது ட்ரெண்ட் மாறுது, சுவிசேஷம் ட்ரெண்ட் மாறாதுங்க. ஒரே சுவிசேஷங்க. ஏதேன் தோட்டத்துல ஒரு ட்ரெண்ட் மாறிச்சுங்க. மகிமையின் வஸ்திரத்தை கொடுக்கும் பொழுது அங்க அத்தியிலே ட்ரெண்ட் மாறிச்சுங்க. ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் என்ன பண்ண தெரியுங்களா? இந்த ட்ரெண்டோட நீ வெளியே நீ போயிடு, போக கூடாது. நீ அத்திலையோடு இந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு நீ கடந்து போனால் சாத்தான் அவமானப்படுத்துவான். இந்த ட்ரெண்டோடு இந்த வஸ்திரத்தோடு நீ ஏதனை விட்டு என்னை விட்டு போனால் நீ அவமானப்படுவா என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணா தெரியுங்களா?
ஒரு ஆடு அடிக்கப்பட்டது, தோலுடைய கொடுத்துட்டார், ஞானத்தை கொடுத்தார். போ தோல், அது அப்படி நீ என்ன பண்ற, உனக்காக ஒரு ஆடு ரத்தம் சிந்து, அந்த ரத்தம் சிந்து தோல் எடுத்துட்டு போ, உன் வாழ்நாள் முழு தோல் உடைய தோல் அப்படின்னு ரட்சிப்பை கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்போ எப்பெல்லாம் ட்ரெண்ட் மாறுதோ நீங்க யோசிக்கணும். எந்த ட்ரெண்ட் மாறினாலும் ஏசப்பா கல்வாரி சிலுவையில அடிப்பட்டார், நொறுக்கப்பட்டார், வேதனைப்பட்டார் நீங்க நினைக்கும் பொழுது ட்ரெண்ட் எல்லாம் லேட்டஸ்ட் பாருங்க, ஹைடெக், அது ஏஐ எல்லாமே மாய். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ வர வர பாருங்க, மனைவி இல்லாத நேரத்தில் ஏஐ பேசி கொண்டிருக்கும் புருஷனோட, புருஷன் நேரத்தில் மனைவி கிட்ட ஏஐ பேசி கொண்டிருக்கும். இப்படி டெக்னாலஜி வருது. செத்து போனாலும் பேசிட்டு இருப்பாங்க. அது என்னங்க? சத்ருவின் கிரியை தானங்க. அப்போ சத்ரு ஏதேன் தோட்டத்தில் நுழைந்தான் என்றால் உன் வாழ்க்கையில் நுழைவது எவ்வளவு நேரம் ஆகும் மக்களே? ஆதலால் மணவாட்டியே, நீ கன்மலை வெடிப்பிலே மறைந்து கொள், தங்கியிரு. ஏனென்றால் நம்முடைய ஆத்தும நேசர் நம் அருகில் வந்து கொண்டிருக்கிறார். அவர் உன்னோடு வாழும்படி உனக்காக காத்திருக்கிறார் மக்களே. கன்மலை வெடிப்பென்றால் கிறிஸ்துவுக்குள்ளே நீ மறைந்து கொள். அவள்தான் மணவாட்டி. ஆமென்.